டிஎம்கேவோட முதல் குடும்பம், இதுல யார் இன்வால்வ்டு, யாரோட டச், பல விஷயம் வந்துருச்சு. பிரஜ்வல் கவுடா அவர் சிட்டிங் எம்பி ஹாசன், அவர் மேல ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்கு. சில செக்ஸ் வீடியோ எல்லாம் எடுத்து விட்டுருக்காங்க காங்கிரஸ்காரங்க. அமித்ஷா மேல ஒரு பொய் வீடியோ போட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உபயோகப்படுத்தி அமித்ஷாவே சொல்ற மாதிரி அதை பண்ணி அந்த வீடியோ தயாரிச்சு அஸ்ஸாம், ஆந்திர பிரதேஷ் பல மாநிலங்கள்ல அதை விநியோகப்பட்டிருக்கு. சூரத்துல காங்கிரஸ் கேண்டிடேட் போட்டு அந்த கேண்டிடேட் நிக்க மாட்டேங்கிறார். டெல்லி போலீசார் இது மேல ஒரு கேஸை போட்டு இன்னைக்கு தெலங்கானாவோட காங்கிரஸ் அலுவலகத்திலே போய் பல பேரை விசாரணை நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அஸ்ஸாம்ல ஒருத்தரை கைது செய்திருக்காங்க. செந்தில் பாலாஜி மேட்டர்ல ரொம்ப சீரியஸ் குற்றச்சாட்டுகள், அதுல இடி, சிபிஐ, இன்கம் டாக்ஸ் எல்லாம் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. காங்கிரஸ் போட்ட கேண்டிடேட் என்ன பண்ணாரு? இல்ல நான் விட்ரா பண்ணிக்கிறேன், விட்ரா பண்ணிட்டேன். பிரஜ்வல் கவுடா அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் இந்த மாதிரி டேப்பு கீப்பெல்லாம் எடுத்து விட வேண்டிய கட்டாயம் என்ன? பாத யாத்திரை ஒண்ணு பண்ணி அதுல மக்களோட கான்டாக்ட் ஏற்படுத்தி பிஜேபி எடுத்து சொல்லி ஒரு பரபரப்பை உண்டாக்கினார் அண்ணாமலை. இந்த தடவை போட்டியில பாத்தீங்கன்னா பிஜேபி தலைமையில் இருக்கிற என்டிஏ கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குன்னு தான் சொல்றாங்க எல்லாரும். ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுங்கிறது தமிழ்நாட்டுல கட்டாயம். சீட் எவ்வளவு வரப்போறது அது நம்ம ஜூன் 4ஆம் தேதிக்கு தான் தெரிய போகுது. இந்தியா என்ன கண்டிஷன் போடுறாங்க, நீங்க எதை போட்டாலும் இங்க ஃபேக்டரி வைங்க, இந்த இடத்துல ஃபேக்டரி வச்சு இங்கேயே தயார் பண்ணி எலக்ட்ரிக் கார்ஸ் இங்க விற்பனை செய்யுங்க. சைனால பண்ணி உற்பத்தி செஞ்சு இந்தியால விற்கிறதுக்கு பாரதம் அனுமதிக்காது. இந்தியா பொறுத்து மட்டும் பாத்தீங்கன்னா கட்டாயமாக இந்தியாவுக்கு வருவார். இந்தியாவை நீங்க இக்னோர் பண்ண முடியாது. எப்படியாவது அவர் வராம இருக்கணும், எப்படியாவது மோடி வரக்கூடாது, எப்படியாவது பிஜேபி வரக்கூடாது. ஏன்னா வந்தா இவங்களோட ஆட்டம் க்ளோஸ்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறார், தென் மாநிலங்கள்ல பாஜகவோட வாக்கு சதவிகிதம் அதிகரிக்கும், அது மட்டுமல்லாமல் வெற்றி பெறும் தொகுதிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். உங்களோட பார்வையில சொல்லுங்க, தென் மாநிலங்கள்ல பாஜகவோட வெற்றி எப்படி அமையும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, கட்டாயமாக இந்த தரம் ஒரு இன்க்ரீஸ் தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. காரணம் என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டிலே பாருங்க, இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்து விட்டது. 19ஆம் தேதி ஏப்ரல் மாதம் முடிந்து விட்டது. இப்போ எல்லாம் இவிஎம் மிஷின்குள் அடங்கி இருக்கிறது. ஆனால் ஒன்று என்ன சொல்ல விரும்பணும்னா பாருங்க, தொடர்ந்து பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்து கேம்பெயின் பிரச்சாரம் செய்து, அதுக்கு கூடவே அண்ணாமலை ஒரு போன ஜூலை மாதத்திலேருந்து பாத யாத்திரை ஒன்று பண்ணி அதில் மக்களோட கான்டாக்ட் ஏற்படுத்தி பிஜேபி எடுத்து சொல்லி ஒரு ஒரு பரபரப்பை உண்டாக்கினார் அண்ணாமலை. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதுக்கு பாராட்டும் பெற்றார் பிரதமர் மோடியிடம். அதுக்கு பிறகு நீங்க பாக்குறீங்க என்னன்னா, இந்த தடவை போட்டியில பாத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 5-6 தொகுதிகள் இருக்கு தமிழ்நாட்டில் எங்க பிஜேபி தலைமையில் இருக்கிற என்டிஏ கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குன்னு தான் சொல்றாங்க எல்லாரும்.
அதுல பாருங்க, அதுல பிஜேபிக்கு எவ்வளவு, பாமகவுக்கு எவ்வளவு, மற்ற பிஜேபி இந்த கூட்டணி கீழே போட்டியிட்டவர்களுக்கு எப்படிங்கிறது அது வேற விஷயம். ஆனா கட்டாயமா தேர்தல் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் இருக்கு. அதனால ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுங்கிறது தமிழ்நாட்டில் கட்டாயம். சீட் எவ்வளோ வரப்போறது அது நம்ம ஜூன் 4ஆம் தேதிக்கு தான் தெரிய போகிறது. இது ஒரு பக்கம். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஜனதாதள் செக்குலரோட ஒரு ஒப்பந்தம், புது அலையன்ஸ். இதுவரையில் அலையன்ஸில் போனதே கிடையாது. இந்த அலையன்ஸ் காரணமாக நீங்கள் கர்நாடகாவில் இருக்கிற 28 தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா போன தடவை அவங்களை 28 தொகுதியில் 25 தொகுதியில் பிஜேபிக்கு வெற்றி கிடைக்குது 2019. இந்த தடவை பாருங்க, இந்த அலையன்ஸ்னால, இந்த அலையன்ஸ் சாதாரண அலையன்ஸ் இல்லை, பிஜேபிக்கு பெரும்பாலும் சப்போர்ட் லிங்காயத் சமுதாயத்தில் இருக்கு. அதே மாதிரி ஜேடிஎஸ் ஜனதாதள் செக்குலர் பார்த்தீங்கன்னா ஒக்கலிகா சமுதாயம், அதுவும் அந்த கவுடர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா அது நம்ம மைசூர் மாண்டியா பெல்ட், அந்த பெல்ட்டில் அதிகமாக இருக்குது. இப்போ தற்சமயம் தேவகவுடாவோட பேரன் பிரஜ்வல் கவுடா, அவர் சிட்டிங் எம்பி ஹாசன், அவர் மேலே ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்கு. சில செக்ஸ் வீடியோலாம் எடுத்து விட்டுருக்காங்க காங்கிரஸ்காரங்க. அதாவது தேர்தலுக்கு 3 நாள் முன்னாடி அதை எதிர்த்து விட்டுருக்காங்கன்னா அப்போ பாருங்க, எங்கேயோ ஒரு இடத்துல காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அதனால்தான் இதை எடுத்து விட்டுருக்காங்க. இப்போ அந்த டேப்பு வந்து எப்படி இந்த வீடியோ டேப்ஸ் எல்லாம் எடுத்து டிகே சிவகுமார் கொடுக்கப்பட்டது. அது தேர்தலுக்கு 3 நாள் முன்னாடி, அதாவது கர்நாடகாவில் 26ஆம் தேதி தேர்தல் இருந்தது, அதுக்கு 3 நாள் முன்னாடி அந்த டேப் எடுத்து விட்டுருக்காங்க. இப்போ பிரஜ்வல் வந்து சிட்டிங் எம்பி அவர் இப்போ வந்து ஜெர்மனி போயிட்டாருங்கிறாங்க, இதுங்கிறாங்க. இப்போ அவங்க கட்சியிலேயே அவர் மேல நடவடிக்கை எடுப்பாங்க, ஏன்னா அவர் மேல பயங்கர புகார் வந்திருக்கு. ஆனா காங்கிரஸ் ஒரு ரெண்டு விதமா பார்க்கணும். பிரஜ்வல் கவுடா செய்த அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் இந்த மாதிரி டேப்பு கீப்பெல்லாம் எடுத்து விட வேண்டிய கட்டாயம் என்ன? அதாவது என்னன்னா, தேர்தலில் நான் கேள்விப்பட்டது என்னன்னா, தேவகவுடா அவர் முன்னாள் பிரதமரே கேம்பெயின் போது டி.கே. சிவகுமாருக்கு எதிர்த்து சொல்லியிருக்கார். நம்ம டி.கே. சிவகுமார் வந்து கர்நாடகாவோட துணை முதல்வர், நிறைய பணம் சொத்து சேர்த்துட்டாரு. இந்த சொத்து சேர்த்ததெல்லாம் எப்படின்னா நம்ம ஒக்கலிங்க சமுதாயத்தையே இது பண்ணி சேர்த்துட்டாரு, அவங்களையே பல பேரை ஏமாத்தி பல பேரை நிலத்தை பிடுங்கி இந்த மாதிரி தான் அவர் சொத்து சேர்த்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டார். யாரு? முன்னாள் பிரதமர் தேவகவுடா. அந்த குற்றச்சாட்டுக்கு பிறகு டி.கே. சிவகுமார் முடிவு எடுத்தாராம், நான் இதை விட மாட்டேன் பாரு, நானும் இவங்களுக்கு ஒரு பெரிய வேட்டு வைக்கிறேன், ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லி தான் இந்த டேப் வந்திருக்கு. எனினும் இந்த ஒரு சீட்டை விட்டுட்டீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜேடிஎஸ் பிஜேபி நன்னா தான். அவங்க எல்லாரும் சொல்வது என்னன்னா 28ல அட்லீஸ்ட் ஒரு 22 23வது பிஜேபி ஜனதாதள் செக்குலர் இந்த கூட்டணிக்கு தான் கிடைக்கும்.
தெலங்கானால பார்த்தீங்கன்னா, தெலங்கானால மாநில தேர்தலில் இது அதிகமாச்சு, ஓட் பர்சன்டேஜ் 14% போச்சு. 2019க்கு பிறகு 4 லோக்சபா தொகுதி இருந்தது பிஜேபியிடம் தெலங்கானா. இப்ப வந்து எதிர்பார்ப்பது என்னன்னா அட்லீஸ்ட் ஒரு 8-10 போறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுலயும் பாருங்க, இதுல இன்னொரு விஷயம் ஒண்ணு பெருசா இருக்கு. அமித்ஷா மேல ஒரு பொய் வீடியோ போட்டு, ஃபேக் வீடியோ போட்டு, அந்த என்ன ஃபேக் வீடியோனா, அதாவது பாரதிய ஜனதா பார்ட்டி ஆட்சி திருப்பி மீண்டும் மூன்றாம் முறை வந்ததுன்னா இட ஒதுக்கீடுகள் கம்ப்ளீட்டா எடுக்கப்படும் அப்படின்னு அமித்ஷா சொல்ற மாதிரி ஒரு ஃபேக் வீடியோ தயாரிச்சு அது விநியோகம் ஆயிருக்கு. நான் என்ன சொல்ல வர விஜய், எல்லா இடத்துலயும் காங்கிரஸ் இந்த மாதிரி ஃபேக் வீடியோ பக்கம் போறாங்க. இந்த வீடியோ கீடியோ அதுல பாருங்க, டெல்லி போலீஸ் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி இந்த வீடியோ அஸ்ஸாம்லயும் சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன, இட ஒதுக்கீடு போயிடும், இட ஒதுக்கீடு போயிடும், அதாவது தலித்துக்கு, பழங்குடியினருக்கு, ஓபிசிக்கு எல்லாருக்கும் இது ஒரு பொய் குற்றச்சாட்டு. பிஜேபி ஆட்சிக்கு வந்தா இது போயிடும் போயிடும்னு ஒரு பொய்யை சொல்லி, அந்த பொய் நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை உபயோகப்படுத்தி அமித்ஷாவே சொல்ற மாதிரி அதை பண்ணி அந்த வீடியோ தயாரிச்சு அஸ்ஸாம், ஆந்திர பிரதேஷ் பல மாநிலங்கள்ல அது விநியோகப்பட்டிருக்கு. இப்போ டெல்லி போலீசார் இது மேல ஒரு கேஸை போட்டு இன்னைக்கு தெலங்கானாவோட காங்கிரஸ் அலுவலகத்திலே போய் பல பேரை விசாரணை நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அஸ்ஸாம்ல ஒருத்தரை கைது செய்திருக்காங்க. அப்போனா நீங்க புரிஞ்சுக்கலாம் தெலங்கானா நிலைமை எப்படி இருக்குது காங்கிரஸுக்கு. இப்பதான் நன்னா வெற்றி பெற்றாங்க சட்டசபை தேர்தலில். அப்படி இருந்தும் எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க? இது தெலங்கானா பொறுத்தப்பட்டு. கேரளாக்கு வாங்க, கேரளால பாருங்க, இந்த தரம் குறைந்து 2வது 3 சீட்டுல ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. இடதுசாரி கட்சி தலைவர்கள் கூட எங்கிட்ட சொல்லுவது என்னென்றால், நன்றாக தான் இருக்கு, இந்த தடவை பிஜேபி நல்லா போட்டிட்டு இருக்காங்க, நல்ல ஃபைட்டு கொடுத்துருக்காங்க. எங்க எங்க கேட்டீங்கன்னா, திருவனந்தபுரம் எங்க நம்ம யூனியன் மினிஸ்டர் ராஜீவ் சந்திரசேகர் போட்டிட்டு இருக்கிறார் சசி தரூருக்கு எதிர்க்கு. சசி தரூர் 3 டேர்ம் முடிச்சுட்டு 4வதுக்கு கேட்கிறாரு. அதே மாதிரி பாருங்க, திருச்சூர்ல நம்ம ஆக்டர் இருக்கார் சுரேஷ் கோபி. போன தடவை அவர் 2 லட்சம் ஓட்டுல பெற்றார். ஆனா ஜெயிக்க முடியல, 2 லட்சம் ஓட்டு பெற்றார். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து திருவனந்தபுரம், திருச்சூர், இதை தவிர்த்து 1-2 இடங்கள் இருக்க. இப்போ பத்தானம்திட்டால கூட பாருங்க, ஏகே ஆண்டனி மகன் பிஜேபி இதில் நிற்கிறாரு. அவருக்கும் சர்ச் தரப்புலேருந்து சர்ச்சோட இது நிறைய சப்போர்ட் வந்திருக்கு, கிறிஸ்டியன் சப்போர்ட் நிறைய வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளால 1ஓ 2ஓ கிடைக்க சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ கேரளம், தமிழ்நாடு, தெலங்கானா, ஆந்திரால பாருங்க, இப்போ டிடிபி கூட அலையன்ஸ்ல போட்டியிடுறாங்க பிஜேபி. 5-6 தொகுதியில இருந்தா கூட ஒரு 2 தொகுதி கூட கிடைக்க வெற்றி வாய்ப்பு இருக்குதுதான் சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல தென்னிந்தியாவிலிருந்து இந்த தடவை பிஜேபிக்கு ஒரு ஒரு புது சப்போர்ட் கிடைக்கும் கேட்டால் கட்டாயம் கிடைக்கும்.
எலன் மாஸ்க் அவர்கள் வந்து இந்தியா வருகையை ரத்து செய்ய, அதாவது வந்து ஒத்தி வைத்து விட்டு சீனாவிற்கு தற்போது சென்று இருக்கிறார். இதை வைத்து இங்கு உள்ள எதிர்கட்சிகள்லாம் பல கேள்விகளையும் மோடி அவர்களை விமர்சித்தும் வருகின்றனர். அவர் வந்து ஏன் இந்தியாவுக்கு வராம சீனம் சென்றதற்கான காரணம் என்ன?
இல்ல விஜய், இலன் மாஸ்க்குக்கும் இந்தியாவையும் சைனாவும் இதுல நீங்க இது இப்போ ஒத்து பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, எலன் மாஸ்கோட கம்பெனி டெஸ்லாக்கு ஆல்ரெடி ஃபேக்டரி இருக்கு அங்க. டெஸ்லா சைனால நுழைஞ்சு ரொம்ப ஆண்டு காலம் ஆகுது. டெஸ்லாவோட ஃபேக்டரி இருக்கு ஷாங்காயில். அதனால அங்க ஆல்ரெடி எல்லாம் செட்டப். இங்க இந்தியாவுக்கு பாருங்க, இந்தியாவுக்கு பல முறை பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் இவர். அவர் சொல்வது என்ன என்றால், நான் ஷாங்காயில தயார் பண்ணி காரை இந்தியாவுக்கு அனுப்புறேங்கிறாரு விற்பனைக்கு. இந்தியா என்ன கண்டிஷன் போடுறாங்க, நீங்க எதை போட்டாலும் இங்க ஃபேக்டரி வைங்க, இந்த இடத்துல ஃபேக்டரி வச்சு இங்கேயே தயார் பண்ணி எலக்ட்ரிக் கார்ஸ் இங்க விற்பனை செய்யுங்க. சைனால பண்ணி உற்பத்தி செஞ்சு இந்தியாவில விற்கிறதுக்கு பாரதம் அனுமதிக்காது. ஏன்னா நமக்கு ஒரு ஃபாரின் கம்பெனி இங்க வரணும், ஒரு ஃபேக்டரி வைப்ப பேர் உண்டாகி இருக்குது. இப்ப நம்ம சென்னையில தான் இருக்குது. மற்ற பல கம்பெனிகள் இங்கே ஃபேக்டரி வச்சு இங்கே தான் தயார் பண்ணி விற்கிறாங்க. அது ஃபாரின் கம்பெனி ஜாயிண்ட் கொலாபரேஷன். அதே மாதிரி எலக்ட்ரிக் கார்ஸ் எல்லாம் ஃபியூச்சர்னு சொல்றாங்க. இனிமேல் ஃபியூச்சர்ல இந்த பெட்ரோல் கார்ஸ் இருக்காது. பஸ்ஸு கூட எலக்ட்ரிக்ல இப்போ முயற்சி நடந்துட்டு இருக்கு. ட்ரக்ஸ் எல்லாம் எலக்ட்ரிசிட்டியில தான் ஓடும் இனிமே. அப்படி இருக்கும் பொழுது டெஸ்லா இந்தியாவுக்கு வரணும் வரணும் ரொம்ப நாள் ஆசைப்படுறாரு. ஆனா இந்தியா வச்சிருக்கிற ஒரு கண்டிஷன் என்னன்னா, நீங்க இந்தியாவுக்கு வாங்க, இங்க உங்க கார் விற்பனை பண்ணுங்க, ஆனா கார் இங்க தயாரிக்கணும், இங்க ஜாயிண்ட் கொலாபரேஷன் பண்ணி அது பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆனா அவரும் முடிவு பண்ணிட்டாரு, சரி இனிமே இந்த இடத்துல வேற எங்கேயாவது உற்பத்தி பண்ணி இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணீங்கன்னா அது டியூட்டியா இருக்கும். கார்ல டியூட்டியெல்லாம் போட்டீங்கன்னா எக்கச்சக்க விலையாயிடும். இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் அவரே வரேன்னு சொன்னாரு. இதாவது என்னன்னா, நமக்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எல்லாம் வந்த பிறகு மீண்டும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நார்மலா கேலண்டர் டைம் கொடுப்பாரு. பட் இவர் என்ன சொன்னாரு, இல்ல நான் இப்ப வரேன் வரேன்னு அவரே சொன்னாரு இந்தியாவுக்கு. அதுக்கு பிறகு எனக்கு வேற பிஸியா இருக்குன்னு கேன்சல் பண்ணாரு. இதுல ஒண்ணுமே இல்லைங்க. இதுல விஜய், ஏன்னா டெஸ்லா இன்னும் ஆரம்பமே பண்ணல, இன்னும் புள்ளியார் சுழியே போடல. சைனால பாருங்க, சைனால டெஸ்லாக்கு பெரிய ஃபேக்டரி இருக்கிறது, சைனால விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஆனா சைனாவோட ஒரு பிரச்சனை வந்திருக்கு எலான் மஸ்க்கு. என்ன பிரச்சனை? அவர் இப்ப வந்து என்னன்னா கம்ப்ளீட்லி ஆட்டோமேட்டிக் செல்ஃப் ட்ரிவன் கார்னு ஒன்று வருது. அதாவது ஒரு ரிசர்ச் நடந்து கொண்டு இருக்கிறது, எப்படி கார் தானே, அதாவது நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், உட்காந்தா போதும், காரே தானே ஓட்டிட்டு போகும்.
இதை பல வீடியோ கூட நம்ம பார்த்துருக்கோம் யூடியூப்ல. இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வந்துட்டு இருக்கு. இந்த டெக்னாலஜியில நீங்க அந்த காருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தா போனோம், அதில் ப்ரோக்ராம் பண்ணிட்டா போனோம், உங்க வீட்லேருந்து ஆஃபீஸுக்கு போனோன்னு அதுல ஆட்டோமேட்டிக்கா அதில் சென்சர்ஸ் இருக்கு டிராஃபிக்கை மேனேஜ் பண்றது. இது ஒரு புது டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி அவர் சைனால அந்த டெக்னாலஜியில பாருங்க, அந்த டெக்னாலஜி தயார் பண்ணி அந்த காரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு பாக்குறாரு. பட் இப்போ என்ன ப்ராப்ளம் என்னன்னா, அவருக்கு பிரச்சனை என்னன்னா, இப்போ டெஸ்லா ஆல்ரெடி கார் தயாரிச்சு அங்கே வித்துன்னு இருக்கு எலக்ட்ரிக் கார்ஸ். அண்ட் டெஸ்லா கம்பெனியோட டேட்டா இருக்கு பாருங்க, அதெல்லாம் சைனால தான் ஸ்டோர் ஆயிருக்கு. சைனால இருக்கிற டீட்டெயில்ஸு, சைனால கார் எப்படி இப்போ ஓடுறது, அது எப்படி இது அந்த டேட்டாவை அவர் அமெரிக்கால கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. பண்ணி அதை ரிசர்ச் பண்ணி அதுலேருந்து இந்த self automated self driven car இருக்கு பாருங்க, அதை கொண்டு வரதுக்கு அந்த டெக்னாலஜிக்கு அதுக்கு அவருக்கு டீட்டெயில்ஸ் தேவை. ஆனால் சைனா என்ன சொல்றாங்க, எங்க ஊர்ல டேட்டா இருக்கிற டேட்டா கொடுக்க மறுக்கிறாங்க, அதுவும் அமெரிக்கன் கம்பெனிக்கு தர மறுக்கிறாங்க. இவர் ஆகையால சைனால போய் சைனாவோட தலைவர்களோட பேசி அதை எப்படியா பர்மிஷன் வாங்கிட்டு வந்து அந்த டேட்டா வந்து அந்த சீக்கிரமா அந்த காரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு பார்க்குற மார்க்கெட். புரோட்டோடைப் டெவலப் பண்ணியிருக்காங்க, அவங்க லேபரேட்டரியில ஓட்டுறாங்க. அதாவது அந்த கார் எப்படின்னா நீங்க உட்காந்து அதுவே போயிட்டு இருக்கும், டிரைவர் தேவையில்லை, அதுவே தானே டிரைவ் பண்ணும். இது ஒரு சயின்டிபிக்கா ஒரு அற்புதமான விஷயம். அந்த கனெக்ஷன்ல அவர் போயிருக்காரு. அவருக்கு பிசினஸ் ஆல்ரெடி இருக்குது. இந்தியா பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்தியாவுக்கு வருவார். இந்தியாவை நீங்க இக்னோர் பண்ண முடியாது. ஒரு இதை வச்சுன்னு மோடிக்கு அவர் மோடி திருப்பி வாட்ட வரமாட்டார்னு நினைச்சுன்னு வரலன்னு நினைக்கிறதுல பாருங்க, எதிர்கட்சிகளோட நிலைமை என்ன நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சூரத்துல காங்கிரஸ் கேண்டிடேட் போட்டா அந்த கேண்டிடேட் நிற்க மாட்டேங்கிறாரு. கடைசியில பேப்பர்ல ஏதோ கடுபடு பண்ணி ஏதோ சரியா பேப்பர் கொடுக்காம நாமினேஷன் ரிஜெக்ட் ஆயிடுறது. இன்னைக்கு இண்டோர்ல பாருங்க, காங்கிரஸ் போட்ட கேண்டிடேட் என்ன பண்ணாரு, இல்ல நான் விட்ரா பண்ணிக்கிறேன்னு விட்ரா பண்ணிட்டேன். இந்த நிலைமையில காங்கிரஸ் இருக்குது. மூணாவது விஷயம் விஜய், நம்ம ராகுல் காந்தி என்ன பண்ண போறாரு, பிரியங்கா காந்தி என்ன பண்ண போறாரு? மே 3ஆம் தேதி லாஸ்ட் டேட் நாமினேஷனுக்கு. ராய்பரேலி, அமேட்டி 2 தொகுதி இருக்குது உத்தரப்பிரதேசத்துல. அதுல என்ன பண்ண போறாருன்னு இன்னும் ஒண்ணுமே அவங்க முடிவே எடுக்க முடிக்காம தவிக்கிறாங்க. இந்த நேரத்துல எலான் மஸ்க் வந்தா அவர் வந்தாரா இல்லையா அதை வச்சுட்டு மோடி மேல விமர்சனம் செய்வது எனக்கு என்னவோ இது ஒன்றும், அதாவது உங்களுக்கு ஒன்றும் வேற பாயிண்ட் கிடைக்கலாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எதிர்கட்சிகள் பார்த்தா.
திமுக கட்சியானது செந்தில் பாலாஜி அவர்களை கை கழுவி விட்டாங்களா ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, முன்னாடி இவருக்காக நாங்க வந்து பாஜகவையே எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தார் ஸ்டாலின் அவர்கள். ஆனா இப்போ பார்த்தா அந்த இதுல அப்படியே பெரிய ஆர்வம், அதாவது ஆர்வம் காட்டாத மாதிரி தெரிகிறது. ஸ்டாலின் அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத மாதிரியே அப்படியே போயிட்டு இருக்கே. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக கட்சியானது செந்தில் பாலாஜியை கை கழுவி விட்டதா?
இல்ல, செந்தில் பாலாஜி ஒண்டி இல்லைங்க, குற்றச்சாட்டு போடப்பட்டிருக்கிற பல அமைச்சர்களையும் முள்ள முள்ள கை கழுவுதான் வேண்டும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டை கடிச்சது மாட்டை கடிச்சது அவங்களே கடிக்க வந்துட்டு இருக்கு மேட்டர் இது.
இதுல செந்தில் பாலாஜி மேட்டர்ல ரொம்ப சீரியஸ் குற்றச்சாட்டுகள். அதுல இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் எல்லாம் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. சொத்து குவிப்பு, ஊழல், மணி ட்ரேல் என்னெல்லாமோ வந்துருச்சு. இதுல டிஎம்கேவோட முதல் குடும்பம், இதுல யார் இன்வால்வ்டு, யாரோட டச், பல விஷயம் வந்துருச்சு. இது கூட பாருங்க, எத்தனை நாள் அவரை அப்படியே வச்சிருந்தாங்க அமைச்சராக, சிறையிலேயே அமைச்சராக இருந்தாரு. அதனால என்ன கேட்டீங்கன்னா அப்படி ஒண்ணும் இல்லைங்க, இவங்க ஒண்ணும் பண்ண முடியாத நிலைமையில இருக்காங்க. ஏன்னா மேட்டர் கோர்ட்ல இருக்கு, கோர்ட்ல அவருக்கு ரிலீஃப் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால அப்படியே இருக்குது. இப்போ எத்தனை பேரை கை கழுவ முடியும்? ஏன்னா இப்போ ஒண்ணு நிச்சயம் விஜய், இந்த தேர்தல் முடிந்த பிறகு பிரதமர் மீண்டும் மூன்றாம் முறை ஆட்சிக்கு வந்த பிறகு 100 நாட்களில் நீங்கள் பல அதிரடி நடவடிக்கை நடக்கப் போகிறது. அந்த அதிரடி நடவடிக்கையில நம்பர் 1 இருக்கிறது ஊழல் ஒழிப்பு. இதை பார்த்தீங்கன்னா பல எதிர்கட்சி தலைவர்கள் அவங்க வயத்துல இப்பவே புலி கரைச்சிட்டு இருக்கு. இதனால்தான் எப்படியாவது அவர் வராம இருக்கணும், எப்படியாவது மோடி வரக்கூடாது, எப்படியாவது பிஜேபி வரக்கூடாது. ஏன்னா வந்தா இவங்களோட ஆட்டம் க்ளோஸ். அது தெரியுதுங்க. இது தமிழ்நாடு ஒண்டி நான் சொல்லல, மேற்கு வங்காளத்தில் நடக்கிற கூத்த பாருங்க. கொல்கத்தா ஹைகோர்ட்டு 24,000 ஆசிரியர்கள்ல பணியிலேருந்து நாற்று சொல்லியாச்சு. ஏன்னா பணம் கொடுத்து வந்தவங்க அவங்க. ஒரே இதுல 24,000 பேருக்கு வேலை போயிடுச்சு. ஏன்னா பணம் கொடுத்து ஊழல் இந்த மந்திரிகளுக்கெல்லாம் இதை கொடுத்து வந்திருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது என்னத்தை நம்ம சொல்வது?
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உறக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றி.
நன்றி விஜய்.